இந்தோனேஷியா நாட்டிலே அண்மையிலே நடைபெற்ற ஒரு உச்சி மாநாட்டிற்காக இலங்கையினுடைய ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க சென்றிருந்த போது அங்கே இந்த உலகத்திலே மிகப்பெரிய பணக்காரரும் உலகளாவிய ரீதியிலே அனைவராலும் அறியப்பட்ட ஒருவருமான எலான் மஸ்கை சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தியிருந்தார். சில விடயங்கள் குறித்து அவர் பேசியிருந்ததாக நாங்கள் ஊடகங்கள் வாயிலாக அறியக்கூடியதாக இருந்தது. இதை இந்த இந்த சந்திப்பை தொடர்ந்து இலங்கையிலே STARLINK இணைய இணைய சேவை வந்து அமுல்படுத்தப்பட உள்ளதாக செய்திகள் வெளியாகி இருக்கின்றன. அந்த இணைய சேவையை இலங்கையிலே பயன்பாட்டிற்கு கொண்டு வருவது தொடர்பாக elonmusk விரைவில் இலங்கைக்கு வர உள்ளதாகவும் செய்திகள் வெளியாகி இருக்கின்றன. இந்த நிலைமையிலே STARLINK இணைய சேவை என்றால் என்ன, அதனுடைய பெறுமதி என்ன, இலங்கையிலே அந்த இணைய சேவை நடைமுறை பயன்பாட்டுக்கு வருகின்ற போது அந்த இணைய சேவையை எல்லா மக்களாலும் பயன்பெற ப பயன்படுத்த முடியுமா அல்லது பெற முடியுமா என்பது குறித்து பார்ப்பதுதான் இந்த பதிவினுடைய பிரதான நோக்கம். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது JZ Tamil A to Z. தொடர்ந்து முழுமையான வீடியோ பதிவுக்குள்ளே போவோம். அமெரிக்காவைச் சேர்ந்த பிரபல தொழிலதிபரும் உலகளா உலகளாவிய ரீதியிலே பலராலும் அறியப்பட்டவருமான elonmusk வந்து ஸ்பேஸ் எக்ஸ் என்ற நிறுவனத்தினுடைய உரிமையாளர் மற்றும் டெஸ்லா போன்ற வாகன உற்பத்தி நிறுவனங்களுடைய உரிமையாளராக இருக்கின்றார். மற்றும் எக்ஸ் தளத்தினுடைய உரிமையாளராகவும் அவரே இருக்கின்றார். இவர் வந்து அண்மையிலே இந்தோனேஷிய நாட்டிலே நடைபெற்ற நீர் தொடர்பான ஒரு உச்சி மாநாட்டுக்கு சென்றிருந்த போது அங்கே எங்களுடைய நாட்டினுடைய ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்களும் சென்று அங்கே இருவருமே சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தியிருந்தார்கள். நாங்கள் அதனை ஊடகங்களிலே பார்த்திருக்கின்றோம். இந்த நிலைமையிலே இந்த சந்திப்பை தொடர்ந்து இலங்கையிலே STARLINK என்கிற இணைய சேவை நடைமுறை பயன்பாட்டுக்கு வர உள்ளதாக செய்திகள் வெளியாகி இருக்கின்றன. இலங்கையிலே அதற்கான முன்பதிவுகளும் ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றன. இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு இந்த STARLINK இணைய சேவை, அதாவது செயற்கைக்கோள்கள் மூலம் இணைய சேவையை வழங்குகின்ற இந்த திட்டத்தை வந்து elonmusk வந்து ரெண்டாயிரத்தி பதினைந்திலே அறிவிக்கின்றார். செயற்கைக்கோள்களை விண்ணிலே நிறுத்தி அதன் மூலம் இணைய சேவை உலகத்திலே எந்த பகுதிக்கும் தடையற்ற இணைய சேவையை வழங்குவதுதான் இந்த STARLINK என்கின்ற அந்த இணைய சேவையினுடைய பிரதான இலக்கு என்று குறிப்பிட்டார். இரண்டாயிரத்தி பதினைந்திலே இந்த திட்டம் அறிவிக்கப்பட்டு அறிவிக்கப்பட்ட போதும் இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு ஸ்டார்லிங்கினுடைய முதலாவது செயற்கைக்கோளை செயற்கைக்கோளை வந்து அவர் elonmusk வந்து விண்ணிலே நிறுத்துகிறார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு தகவலின்படி சுமார் ஐநூறு செயற்கைக்கோள்கள் விண்ணிலே நிறுத்தப்பட்டிருக்கின்றது.
ஏற்கனவே இரண்டு பன்னிரெண்டாயிரம் செயற்கைக்கோள்களை விண்ணிலே நிறுவ நிறுத்துவதற்கான அனுமதியை அவர் பெற்றிருந்தாலும் இன்னும் முப்பதினாயிரம் செயற்கைக்கோள்களை விண்ணிலே நிறுத்துவதற்கான அனுமதிக்காக அவர் எதிர்பார்த்திருப்பதாக குறிப்பிடப்படுகின்றது. மேலும் முப்பத்தி ரெண்டு உலகத்திலே முப்பத்தி ரெண்டு நாடுகளிலே இந்த எலான் மஸ்கினுடைய STARLING இணைய சேவை தற்போது பயன்பாட்டில் இருக்கின்றது. குறிப்பாக அமெரிக்கா, உக்ரைன், கனடா போன்ற நாடுகளிலே இந்த STARLING இணைய சேவை பயன்பாட்டில் இருக்கின்றது. குறிப்பாக நீங்கள் எல்லோரும் அறிந்திருக்கக்கூடிய விடயம், உக்ரைன் ரஷ்யா போரிலே இந்த STARLING இணைய சேவையினை உக்ரைனுக்கு வழங்கி elonmusk ஒரு ஒரு சேவையை ஆற்றியிருந்தார். குறிப்பாக போர் பகுதியிலே இணைய சேவையை பெறுவது மிக கடினமாக இருந்த ஒரு சூழலிலே சாதாரணமாக நாங்கள் இன்று பயன்பாட்டில் இருக்கின்ற இணைய சேவையை இணைய சேவையினை பெறுவதிலே அங்கே இருந்த நெருக்கடியை கருத்திலே கொண்டு அவர் அந்த STARLING இணைய சேவையினை வழங்கியிருந்தார். இந்த நிலைமையிலே இலங்கைக்கு இந்த இணைய சேவை வர இருக்கின்றது, இலங்கையிலே அதன் பயன்பாட்டிற்கு வர இருக்கின்றது என்ற செய்தி குறித்து பலரும் உற்சாகம் அடைந்திருக்கின்றார்கள், மகிழ்ச்சி அடைந்திருக்கிறார்கள். எங்கள் காதுபடவே பலர் அந்த விடயம் தொடர்பிலே பேசுகின்றார்கள். ஆனால் இந்த இணைய சேவை இலங்கையிலே நடைமுறைக்கு வருமாக இருந்தால் அதனை அனைவராலும் பெறக்கூடிய மாதிரியாக இருக்குமா? அதனுடைய பெறுமதி என்ன? அதனுடைய அதனை பெறுவதற்கான வழிமுறைகள் என்ன என்பது குறித்து பார்ப்ப பார்க்க பார்ப்போமேயானால், இலங்கையிலே வந்து தற்போது இலங்கை STARLING டாட் காம் என்கின்ற இணையதளத்திலே நீங்கள் அவர்களுடைய இணையதளத்துக்கு சென்று இலங்கை ஸ்ரீலங்கா என்று நீங்கள் சர்ச் பண்ணால் வந்து அங்கே இலங்கைக்குரிய முற்பதிவுகள் இங்கே தற்போது இப்போ அங்கே பெறப்பட்டு கொண்டிருக்கின்றது. குறிப்பாக அமெரிக்க டாலர்லேயே ஒன்பது டாலர் அதற்கு செலவிட வேண்டும். அதனை நீங்கள் அந்த ஒன்பது டாலர் பணத்தை அங்கே செலுத்தினால் நீங்கள் முற்பதிவை செய்து கொள்ள முடியும். அது அந்த பணத்தை நீங்கள் மீள பெறலாம் என்றும் அதிலே குறிப்பிடப்படுகின்றது. மேலும் ஒன்பது டாலரை நீங்கள் கட்டி அந்த இணைய சேவைக்கான முற்பதிவு செய்து கொண்டாலும் நாங்கள் தற்போது பயன்படுத்துகின்ற நாங்கள் ஃபைபர் பயன்படுத்துகிறோம், சாதாரணமாக தொலைபேசிகளில் இன்டர்நெட் பயன்படுத்துகிறோம், அது மாதிரியான ஒரு இணைய சேவை அல்ல இந்த இணைய சேவை. இது நாங்கள் ஏற்கனவே குறிப்பிட்டது போன்று செயற்கைக்கோள்களில் இருந்து நேரடியாக தடையற்ற உலகத்தின் எந்த பகுதிகளுக்கும் தடையற்ற இணைய சேவையை வழங்குவதுதான் இந்த STARLING இணைய சேவை. இந்த STARLING இணைய சேவையை நாங்கள் பெறுவதற்கு அல்லது அனுபவிப்பதற்கு வந்து நாங்கள் நாங்கள் வீட்டிலே தொலை தொலை தொலைக்காட்சிகளுக்கு பொருத்துவது போன்று தொலைக்காட்சி ஆண்டனாவாக நாங்கள் டிஷ் ஆண்டனாக்களை பொருத்துகின்றோம். அவ்வாறான ஒரு டிஷ்ஷை வந்து அதாவது ரிசீவரை வந்து நாங்கள் கட்டாயம் பொருத்த வேண்டும். அதனுடைய பெறுமதி நாங்கள் பார்க்க போனால் கிட்டத்தட்ட இருநூறு டாலருக்கு அதிகமாக இருக்கின்றது. அவர்களுடைய இணையதளத்திலே அதனை பார்த்து கொள்ள முடியும். இருநூறு டாலருக்கு அதிகமான தொகையாக அந்த நாங்கள் அந்த ரிசீவரை அந்த ஆண்டனாவை வந்து நாங்கள் பொருத்த வேண்டும். அதன் அதனை பொருத்தி கொண்டால் நாங்கள் தடையற்ற நாட்டினுடைய எந்த பகுதிக்கு போனாலும் சாதாரணமாக இப்போது பயன்பாட்டில் இருக்கின்ற இணைய சேவையை பெற முடியாத பல்வேறு இடங்கள் இருக்கின்ற, குறிப்பாக நகர பகுதிகளை மையப்படுத்தி தான் அந்த இணைய சேவை பெரும்பாலும் இருக்கின்றது. கொஞ்சம் கொஞ்சம் நகரம் தாண்டி வெளியிலே போய்விட்டோம் என்று சொல்லி சொன்னால் இணைய சேவை பெறுவது என்பது மிக பெரும் கனவாக இருக்கு இன்றைக்கும் இருக்கின்ற ஒரு காலச்சூழலை வந்து இந்த இலங்கையினுடைய எந்த பகுதிக்கு போனாலும், எந்த காட்டுக்கு போனாலும், எந்த ஊருக்கு போனாலும் நாங்கள் இணைய சேவையை பெறலாம் என்கின்ற இந்த இது வந்து இந்த ஸ்டார்லிங்கினுடைய இணைய சேவையின் இணைய சேவையை பெறுவதிலே வந்து நாங்கள் எங்களுடைய மக்கள் வந்து அதிகம் ஆர்வம் காட்டுகின்றார்கள். ஆனால் இதில் இருக்கின்ற விடயம் என்னவென்று சொல்லி சொன்னால் சாதாரணமாக அதனுடைய பெறுமதி தான் மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்கின்றது. மேலும் அதனுடைய பேக்கேஜஸ் என்று நாங்கள் இப்போ இங்கே நாங்கள் நூற்றி தொண்ணூற்றி ரூபா காட்ட போகிறோம், இருநூறுவா காட்ட போகிறோம், முந்நூறுரூவா காட்ட போகிறோம், அந்த மாதிரி பேக்கேஜஸ் அந்த இணைய கட்டண டேட்டா கட்டணங்கள் வந்து ஸ்டார்லிங்கினுடைய இணைய சேவையிலே சற்று அதிகமாக இருக்கின்றன, நிச்சயமாக அதிகமாக இருக்கின்றன. ஆக இலங்கையிலே அந்த இணைய சேவை நடைமுறைக்கு வருமாக இருந்தால் கூட அதனை சாதாரணமாக எல்லா மக்களாலும் நுகர முடியாத சூழல் ஒன்று இருக்கின்றது என்பதுதான் இந்த விடயத்திலே முக்கியமான விடயம். ஸ்டார்லிங் இணைய சேவை வந்து ரெண்டாயிரத்தி பதினஞ்சிலே elonmusk வந்து இந்த இணைய சேவை தொடர்பாக அறிவிப்பை வெளியிட்ட போது அதாவது பலரும் பல விஞ்ஞானிகளை இந்த கூற்றை முட்டாள்தனமான கூற்றாக நினைத்தார்கள், கருதினார்கள், அறிவித்தார்கள். அப்படி பல சம்பவங்கள் இருக்கின்றன. ஆனால் அவர் இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டிலே தன்னுடைய முதலாவது செயற்கைக்கோளை நிறுத்தி விண்ணிலே நிறுத்தி அதன் மூலம் இணைய சேவையை ஆரம்பித்தார். இன்று முப்பத்தி ரெண்டு நாடுகளிலே, உலகத்தில் முப்பத்தி ரெண்டு நாடுகளிலே இன்று அந்த இணைய சேவை பயன்படுத்தப்பட்டு கொண்டிருக்கின்றது. இன்னும் பல நாடுகளிலே முற்பதிவுகள் இடம்பெற்று கொண்டிருக்கின்றன. இது உலகம் முழுவதும் தடையற்ற இணைய வன இணைய வசதியை ஏற்படுத்துவதை நோக்கமாக கொண்டதென்ற அடிப்படையிலே பல்வேறும் இதனை நுகர்வதிலே ஆர்வம் காட்டுகின்றார்கள். எது எவ்வாறாக இருந்தாலும் உலகளாவிய ரீதியிலே மிக புகழ்பெற்ற தடையற்ற இந்த இணைய சேவையை பெறுவதிலே இலங்கை மக்களும் மிகுந்த ஆர்வம் காட்டியிருக்கின்றார்கள். இந்தியாவிலேயும் இந்த இணைய சேவையை முற்பதிவு செய்து பலர் ஏமாற்றமடைந்தார்கள் என்று சொல்லினால் மத்திய அரசாங்கம் அதற்கான அனுமதியை வழங்கியிருக்காத சூழலிலே அங்கே முற்பதிவுகள் இடம்பெற்றன. ஆனால் அந்த இணைய சேவை பெறப்பட்டிருக்கவில்லை. இந்த நிலைமையிலே இலங்கையிலே மிக விரைவிலே இந்த இணைய சேவை நடைமுறைக்கு வரும் என்று கூறப்படுகின்றது. குறிப்பாக ஜனாதிபதி பாடசாலை மாணவர்கள் மற்றும் தொழில் முனைவோருக்கு வந்து இந்த இணைய சேவையை கொஞ்சம் மானிய அடிப்படையில் அல்லது கட்டண குறைப்பு செய்து அதனை வழங்குவதாக சில உத்தியோக பற்றற்ற தகவல்கள் தெரிவிக்கின்றன. இது எவ்வாறாக இருந்தாலும் இலங்கையிலே நடைமுறைக்கு வருகின்ற போது அனைவராலும் நுகரப்படக்கூடிய ஒன்றாக இது இருக்க வேண்டும் என்பது அனைவருடைய, உங்களைப் போல் அனைவருடைய எதிர்பார்ப்பாகவும் எங்களுடைய எதிர்பார்ப்பாகவும் இருக்கின்றது. நாளை மேலும் ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.